Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ளவுஸை நம்ம எப்படி வந்து ஸ்பீடாக தைக்கிறது அப்படின்னா உங்களுக்கு வந்து நான் எனக்கு தெரிஞ்சு நான் ஃபாலோ பண்ணுறது எல்லாத்தையும் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அப்படியே கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டு பாருங்கள். எத்தனை பேத்துக்கு ஸ்டிச்சிங் பிடிக்கும்னு நானும் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு என்னோட தொழில் ரொம்பவே பிடிக்கும். நம்ம செய்கிற வேலையை என்றைக்குமே நேசித்து செய்யணும். அப்போ தான் அது நமக்கான ஒரு இடத்த வந்து உருவாக்கி கொடுக்கும். நீங்கள் விருப்பமே இல்லாமல் எந்த ஒரு வேலையுமே செய்யாதீங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு பிளவுஸ் எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 4-5 பிளவுஸாவது தைக்கணும் அப்படின்னு தான் ஆசை இருக்கும். ஆனால் வந்து ஒரு சில சந்தர்ப்பம் சூழ்நிலை அதனால் வந்து அவங்களால வந்து அந்த ஆசைப்பட மட்டும்தான் முடியுமே ஒழிஞ்சு செய்ய முடிய மாட்டேங்குது. ஒரு பிளவுஸு 2 பிளவுஸ் அந்த மாதிரி தான் வந்து ஸ்டிச் பண்ண முடியுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து அதுக்கான ஸ்டெப்ஸ் வந்து எடுத்தால் தான் வந்து நம்மளால் செய்ய முடியும். இப்போ வந்து நம்ம உட்காந்துக்கிட்டே வந்து எனக்கு அது வேணும் அப்படின்னு நினச்சோம்னா கிடைக்காது. அங்கே இருக்கிற பொருள் நமக்கு வேணும்னு நினச்சா கிடைக்காது. நம்ம எந்திரிச்சு போய் எடுத்தால் தான் அந்த பொருள் நமக்கு கைக்கு வரும். அந்த மாதிரி தான் அதுக்கான வேலையை வந்து நம்ம வந்து செய்யணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிளவுஸ் வந்து நீங்கள் வந்து இப்போ வந்து ஒரு நாளைக்கு எத்தனை பிளவுஸ் தைக்கிறீங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இப்போ நீங்கள் இப்போ வந்து ஒரு பிளவுஸ் தைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கான டைமிங் வந்து எவ்வளோ ஆகுது அப்படிங்கிறத முதல்ல வந்து பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு பிளவுஸ் நீங்கள் தைக்கிறதுக்கு ஒரு சாதா பிளவுஸ் எடுத்துக்கோங்க. ஒரு 1 மணி நேரம் பண்ணுறீங்க இல்லை ஒரு 2 மணி நேரம் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த டைமிங்கை ஃபஸ்ட்டு நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இப்போ நம்ம ஒரு பிளவுஸ் தைக்கும்போது அதுக்கு என்னென்ன நமக்கு வேணும், நூல் வேணும். நூல் வந்து ஒரு பாபின் இல்லைன்னா 2 பாபின் தேவைப்படும். அந்த மாதிரி அந்த நூலை ரெண்டையும் சுற்றி வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து கட்டிங் போடுறப்பயே வந்து கிராஸ் பீஸு இந்த மாதிரி நமக்கு என்ன கட்டிங்கே திருப்பியும் நம்ம வந்து போடக்கூடாது. கட்டிங்கை முடிச்சுட்டா ஸ்ட்ரைட்டாக தைக்கிறது தான். நம்ம மிஷினில் உட்காந்துட்டு எந்த இதையுமே கட் பண்ணக்கூடாது. அது மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து நீங்கள் காலையில் நீங்கள் வீட்டில் இருக்கிற ஒர்க் எல்லாமே முடிச்சுட்டு வந்து வேலை செய்ய உட்காருங்க. அப்போ தான் நம்ம மைண்டு பூராமே அந்த ஒர்க்கிங் இதுலேயே இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நமக்கு வந்து இப்போ வீட்டில் நம்ம வேலை செய்கிறோம் அப்படிங்கிறப்ப நம்ம வந்து அந்த வேலை பெண்டிங் இருக்குது, இந்த வேலை பெண்டிங் இருக்குது, கொஞ்சம் வீடு கூட்டணும், இல்லை அந்த ரூமை க்ளீன் பண்ணணும், துணியை மடிக்கணும், பாத்திரம் கழுவாமல் வச்சுருக்கோம் அப்படின்னு வந்து அந்த மாதிரி எண்ணங்கள் எதுவுமே நம்ம மைண்டில் வந்து நிற்காது. நெக்ஸ்ட் வந்து பார்க்கும்போது நீங்கள் தைக்கும்போது ஒரு டிவி பார்த்துக்கிட்டோ இல்லை சீரியல் பார்த்துக்கிட்டோ அந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணாதீங்க. ஏன்னா உங்களோட மைண்டு பூராவுமே அங்கே தான் இருக்கும், இந்த பிளவுஸ் ஸ்டிச்சிங்கில் இருக்காது. நீங்கள் என்ன தான் வந்து பார்த்துட்டு தைச்சாலுமே அப்படின்னாலும் உங்களோட முழு கவனமும் இந்த பிளவுஸ் மேலே இருக்காது. அது ஒரு ரீசன் நீங்கள் லேட்டாக தைக்கிறதுக்கு. இல்லை ஒரு வேளை நீங்கள் சாங் கூட போட்டு வந்து கேட்டு தைக்கலாம். ஏன்னா அது நம்ம காதால் கேட்குறது மட்டும்தான், பார்க்கறது கிடையாது. அது ஒரு இதாக தான் இருக்கும், நமக்கு ஒரு கொஞ்சம் பூஸ்டாக தான் இருக்கும். அதனால் அப்படி சொல்கிறேன். கட்டிங் வந்து ஃபுல்லாக பண்ணிக்கோங்க.
இப்போ நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு உங்களுக்கே தெரியும் ஒரு 2 பிளவுஸ் தான் தைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு 5 ப்ளவுஸை கட் பண்ணுங்கள். 5 ப்ளவுஸை கட் பண்ணிவிட்டு 5 ப்ளவுஸுக்கான கட்டிங்க்கான நூலையும் எடுத்து வச்சுக்கோங்க. நூலை எடுத்து வச்சுட்டு அடுத்தது நீங்கள் வந்து மிஷினில் தைக்க உட்கார்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாம் எடுத்துக்கோங்க. சப்போஸ் இல்லை நீங்கள் ஒரு ரெஸ்ட் ரூம் போகிறீங்க அப்படின்னாலும் போயிட்டு வந்துடுங்க. தண்ணி தேவை அப்படின்னாலும் தண்ணி குடிச்சிட்டு வந்துடுங்க. தண்ணியும் கொண்டு வந்து பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. அந்த மாதிரி என்னென்ன உங்களுக்கு வேணுமோ நீங்கள் மிஷினை விட்டு எந்திரிக்கவே கூடாது. இப்போ ஒரு ப்ளவுஸை வந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா டைம் பார்த்துக்கோங்க. டைம் பார்த்துட்டு எப்போ ஸ்டார்ட் பண்ணுறீங்க, எப்போ முடிக்கிறீங்க அப்படிங்கிறத ஒரு டைமிங் வந்து வச்சுட்டு செக் பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து தைக்க ஆரம்பிங்க. அப்படி தைக்க ஆரம்பிக்கும் போது உங்களுக்கே தெரியும் நீங்கள் ஒரு ப்ளவுஸ்க்கு எவ்வளோ பண்ணுறீங்க அப்படின்னு. அப்போ என்ன தோணும், நீங்கள் ஒரு ப்ளவுஸ்க்கு 2 மணி நேரம் எடுக்கிறீங்க அப்படின்னா 2 மணி நேரமாக நம்ம ஒரு ப்ளவுஸ்க்கு எடுக்கிறோம் அப்படிங்கிறது தோணும். ஆனால் நம்ம அந்த டைமிங் செக் பண்ணாததுனால தான் நமக்கு வந்து அது சரியாக தெரியறதில்லை, நம்ம எவ்வளோ எடுக்கிறோம் ஒரு நாளைக்கு ஒரு ப்ளவுஸ்க்குன்னு. எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் சாதா ப்ளவுஸ்க்கெல்லாம் 20 நிமிஷத்தில் தைச்சு முடிச்சிடுறேன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து நான் தைக்கிறதுக்கு சாதா ப்ளவுஸ்க்கு அரை மணி நேரம் ஆகும். இதுவே பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப நாள் ஒரு நாளைக்கு ஒரு ப்ளவுஸ் 2 ப்ளவுஸில் இருந்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கரெக்ட் பண்ணி தான் வந்து இப்போ ஒரு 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 அரை மணி நேரத்தில் வந்து ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி முடிக்கிறேன். அதான் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு இதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பீடாக தைக்கணும் அப்படிங்கிறதுனால தையல் எதுவுமே கம்மி பண்ண மாட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுகளும் வந்து செக் பண்ணி செக் பண்ணி தான் தைப்பேன் நான். அப்படி தான் வந்து தைப்பேன். அதுக்காக எதையும் செக் பண்ணாமல் நம்ம தைச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு அது இன்னும் எக்ஸ்ட்ராவான ஒர்க் வந்து ஏதாவது கொடுத்துரும். அதுக்காக தான். அதனால் நீங்களும் வந்து பார்த்து பொறுமையாக வந்து ஸ்டிச் பண்ணுங்கள். ஆனால் நீங்கள் வந்து சுறுசுறுப்பாக ஸ்டிச் பண்ணுறீங்க, அதுதான் இதில் விஷயம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு டைமிங் பார்த்துட்டு அந்த மாதிரி டைமிங் செக் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, எவ்வளோ பெரிய கோடீஸ்வரங்களால் கூட இந்த ஒரு விஷயத்த காசு கொடுத்து வாங்கவே முடியாது. என்ன அப்படின்னா போன நேரத்தை நம்மளால் திருப்பி வாங்கவே முடியாது. அதை நல்லா மனசில் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டே நீங்கள் வேஸ்ட் பண்ணுற ஒவ்வொரு டைமும் ஏதாவது பிரயோஜனமாக செலவு பண்ணணும் அப்படின்னு ஃபஸ்ட்டு நினைங்க. நானும் வந்து ரொம்ப கொஞ்சம் டயர்டாக டல்லாக உட்காந்துருக்கும் போதெல்லாம், சோம்பேறித்தனமாக சலுப்பாக உட்காந்துருக்கும் போதெல்லாம் வந்து இப்படி உக்காந்துருந்து நமக்கு என்ன பிரயோஜனம், ஏதாவது உருப்படியாக வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லி என்ன நானே வந்து மோட்டிவேட் பண்ணி நான் எழுந்து போய் என்னோடய வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவேன். ஏன்னா எல்லாத்துக்குமே சலுப்பாக இருக்கிறதும் சோம்பேறித்தனமாக இருக்கிறதும் இருக்கக்கூடிய ஒரு இதுதான். அதையும் மீறி அவங்க சுறுசுறுப்பாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க இந்த மாதிரி அவங்கள அவங்களே மோட்டிவேட் பண்ணிக்குவாங்க. அதுக்காக தான் சொல்கிறேன்.
நம்ம சேனலில் ஈஸியாக பிளவுஸ் cutting and stitching method எல்லாமே வந்து நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். நமக்கு வந்து டேப்பே வந்து தேவை கிடையாது. அளவு பிளவுஸ் மட்டும் இருந்தாலே போதும். அதை வச்சு ரொம்ப வந்து அழகாக கஸ்டமருக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வந்து பிளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்க முடியும். நீங்கள் இந்த மெத்தட் எல்லாமே ஃபாலோ பண்ணுங்கள். கட்டிங்கை முடித்தோன்னே ஏன் நூல்லாம் வந்து ஒட்டுக்கா எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறேன்னா, இப்போ 5 பிளவுஸ் கட்டிங் எடுத்துக்கினா அப்போ ஒவ்வொரு ப்ளவுஸ்க்கும் நம்ம நூல் தொலவும் போது கொஞ்சம் டைம் வந்து அதிகமாகும். அதே வந்து 5 ப்ளவுஸ்க்கும் ஒட்டுக்கா நூல் எடுத்து வைக்கும் போது டைமிங் வந்து கம்மியாகும். அதுக்காக தான் சொல்கிறேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தைக்கும்போது எப்பயும் ஒரு ஆர்டர் வைஸாக வந்து தைச்சு பழகுங்க. நான் ஃபஸ்ட்டு எப்பயுமே பார்த்திங்கன்னா வந்து கிராஸ் பீஸ் தைப்பேன், அதுக்கப்புறமேலு பட்டி தைப்பேன், அப்புறம் கை தைப்பேன், அதுக்கப்புறம் பேக்கு மடித்து தைப்பேன், அப்புறம் ஃப்ரண்ட் வந்து தைச்சிட்டு டாட் பிடிச்சிட்டு பட்டி ஜாயின் பண்ணிவிட்டு ஊக்கு பீஸ் வச்சு தைச்சிட்டு அதுக்கப்புறம் ஷோல்டர் ஜாயின் பண்ணிவிட்டு நெக் பீஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறமேலு நெக் பீஸ்க்கு டபுள் தையல் போட்டு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் கை வச்சு தைச்சி எடுத்ததுக்கப்புறம் ஓவர்லாக் போட்டு எடுத்துப்பேன். ஓவர்லாக் போட்டு எடுத்துகிட்டு சைட் ஜாயின் பண்ணிப்பேன். இதே ஆர்டர் வைஸாக தான் நான் எல்லா ப்ளவுஸுமே தைப்பேன். கையில் கிடைக்கிற துணியை எடுத்து வச்சு ஃபஸ்ட்டு தைக்காதீங்க. ஏன்னா நீங்கள் வந்து ஒரே ஆர்டராக தைச்சி பழகுனீங்க அப்படின்னா உங்களையே அறியாமல் அடுத்தடுத்து உங்கள் கை வந்து என்ன வேலை செய்யணும் அப்படிங்கிறத அது வந்து அந்த மைண்டும் கையும் வந்து டக்கு டக்குன்னு வேலை செய்ய ஆரம்பிக்கும். இப்போ ஒரு ப்ளவுஸில் ஃபஸ்ட்டு கையை தைச்சிட்டு ரெண்டாவது ப்ளவுஸ் ஃபஸ்ட்டு தைக்கும்போது அதில் பேக் பார்ட் தைச்சிங்க அப்படின்னா மாறி மாறி தைக்கும்போது அது ஒரு ஆர்டர் வைஸாக நமக்கு வந்து வராது. அதுக்காக தான் சொல்கிறேன், எப்பயும் ஒரே ரெகுலராக வந்து ஸ்டிச் பண்ணுங்கள். அப்புறம் ஸ்டிச்சிங் மெத்தடு அப்படின்னா அது உங்களுக்குன்னு ஒரு ஸ்டிச்சிங் மெத்தட் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு ப்ளவுஸ்லேயும் ஒவ்வொரு மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்காதீங்க. ஏன்னா அதுக்கும் நமக்கு வந்து டைமிங் கொஞ்சம் செலவாகும். இப்போ ஒரு மாதிரி நீங்கள் வந்து தைக்கிறீங்க அப்படின்னா அதே மாடலில் நீங்கள் எல்லா ப்ளவுஸுமே ஸ்டிச் பண்ணி பழகுங்க. அப்போ தான் உங்களுக்கு அது வந்து கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ப்ளவுஸை முடிக்கும் போதே இன்னும் 4 ப்ளவுஸ் தான் இருக்குது அப்படின்னு நமக்கு தோணும். அப்புறம் இன்னும் ரெண்டாவது ப்ளவுஸ் முடிக்கும் போது இன்னும் 3 ப்ளவுஸ் தான் இருக்குதுன்னு தோணும். அது வந்து நம்மளையே அறியாமல் நம்மளை ஒரு மோட்டிவேஷனாக கொண்டு போகும். இன்னும் 3 ப்ளவுஸ் தான் இருக்குது, முடிச்சிடலாம் அப்படின்னு நமக்கு தோணும். இதுவே நீங்கள் கட் பண்ணும்போதே 1 2ன்னு கட் பண்ணிங்கன்னா, இல்லை ஒவ்வொரு ப்ளவுஸாக கட் பண்ணிவிட்டு தைக்கலாம் அப்படின்னு உட்காந்திங்க அப்படின்னாலும் உங்களுக்கு அது வந்து சலுப்பாக தான் இருக்கும். ஒரு ப்ளவுஸை கட் பண்ணுறீங்க, தைப்பீங்க, எம்மிங் பண்ணுவீங்க, எடுத்து வச்சுட்டு அடுத்தது கட் பண்ணுவீங்க. அப்போ வந்து அந்த மிஷினில் நம்ம வந்து தொடர்ந்து உட்காரும்போது தான் அந்த ஸ்பீடும் நமக்கு அந்த சுறுசுறுப்பும் வரும். அதுக்காக தான் சொல்கிறேன், ஒட்டுக்கா கட் பண்ணி வச்சுக்கோங்க. எம்மிங் பண்ணுறது, ஊக் கட்டுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக இப்போ 5 ப்ளவுஸ் எடுத்தீங்களா, 5 ப்ளவுஸையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தைங்க. இல்லை 3 தைச்சிங்களா, 3ஐயும் முடிச்சுட்டு அதுக்கப்புறமேலு லாஸ்ட்டாக எம்மிங் பண்ணி ஊக் கட்டுங்க. அந்த மாதிரி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த சுறுசுறுப்பு தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். இது மாதிரி எல்லாம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். நான் இந்த ஸ்டெப்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணி தான் வந்து என்ன நான் ஒரு நாளைக்கு ஒரு 2 பிளவுஸ் 3 பிளவுஸ் தைச்ச இடத்துல இன்றைக்கி ஒரு நாளைக்கு 6-7 பிளவுஸ் வந்து நான் வந்து ஸ்டிச் பண்ணுறேன். அதுக்கு காரணம் வந்து இதுதான். நான் இப்படி தான் என்னை வந்து மாற்றிக்கிட்டேன். இப்போ எல்லோரும் தைக்கிறாங்க அப்படின்னா அவங்க ஒன்றும் அவங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக எந்த ஒரு இதுவுமே கிடையாது. எல்லாத்துக்கும் 2 கண்ணு, 2 கால், 2 கை அந்த மாதிரி தான் இருக்குது. பவர் எதுவுமே கிடையாது. நம்மளால் முடியல அப்படின்னா அதுக்கு காரணம் நம்ம தான். அதை ஃபஸ்ட்டு நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டு ஸ்டிச் பண்ண ஆரம்பிங்க. ஸ்டிச்சிங் ரொம்ப வந்து ஒரு எப்படி சொல்கிறது, வீட்டிலேருந்தே ஸ்டிச் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ரொம்பவே பரவாயில்ல ஒரு தொழில் இந்த தொழில் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நம்மளுக்கு வீடு தேடி வந்து வேலை, வருமானம் எல்லாம் வருது. உட்காந்த இடத்துல நமக்கு வந்து தைச்சி கொடுக்கறதுக்கு நமக்கு கஷ்டமாக இருக்குது. அதுக்காக தான் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.